ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு நகை சேமிப்பு திட்டம் தான். ஸோ கோல்டு காயினாக நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரம் ஒரு கிராம் எப்படி சேமிக்கலாம், அதுக்கு சின்னதாக ஒரு டிப் தான். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரம் ஒரு கிராம் சேர்க்கலாம். நம்ம ஒரு கிராம் இப்போ ரேட்டு நமக்கு தெரியும். த நாளுக்கு நாள் தங்க ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகிட்டு போகுதே தவிர குறையிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இப்படி சிறுக சிறுக சேமித்தா நமக்கு பெரிய ஆதாயம் இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த கால்குலேட் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து இன்றைக்கி டேட்கே நம்ம பார்ப்போம், சரியா? இப்போ வந்து மார்ச் வந்து பத்தொம்போது. ஸோ இன்றைக்கி வந்து காயினோட ரேட்டு, ஒரு கிராம் காயினோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கிராம் காயினோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா, சரியா? இப்போது எட்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா. இப்போ இவ்வளோ காசு வந்து நம்ம மொத்தமாக கொண்டு போய் எடுக்க மாட்டோம், சரிதானே? இப்போ நம்ம வந்து இதை எப்படி ஒவ்வொரு நாளும் டே பை டே வந்து எப்படி வந்து இதுக்காக வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கோல் கோல் வந்து என்னென்னா one gram in two months, two மா டூ மந்த்ஸ்க்கு வந்து அறுபது டேஸ். அப்போ அப்படி கணக்கு பண்ணுவோமே. இப்போ வந்து நம்ம ரவுண்டாகவே ஒம்பதாயிரம் ரூபாய் ஆக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து இப்போ டூ மந்த்ஸ்ன்னு சொல்லும்போது அங்கிட்டு நமக்கு கூடும். ஸோ அதனால் நம்ம ரவுண்டாக ஆக்கிக்கிறோம் ஒம்பதாயிரம் ரூபாயா. இதுக்கடையில் நமக்கு வேஸ்டேஜ் வந்து இதில் வந்து கிடையாது. ஸோ ஸோ வந்து ஜிஎஸ்டி உண்டு. ஜிஎஸ்டி வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒம்பது ஐநூறு. இப்போ இந்த ஒம்பது ஐநூறு அப்படின்றது இருக்குல்ல, இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ அறுபது டேஸ், அறுபது டேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாயை ஒரு நாள் கால்குலேட் பண்ணி பார்த்தா இந்த ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் நம்ம சேர்க்கணும். அப்போது நூற்றி அறுபது ரூபா அப்படின்றது எதுக்காக அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு கணக்கு தான் வரும். நம்ம நூற்றி அறுபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோமே. அறுபது இன்ட்டு நூற்றி அறுபது ஒம்பதாயிரத்தி அறநூறு ஒன் கிராம் கோல்ட் காயினு. இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு ஸோ வந்து பாதி ஒரு நாலாயிரத்தி இரநூத்தொம்பது அப்படின்ற ரேஞ்சில் வந்து இது வந்து நம்மளால் ஒரு மந்த்துக்கு வந்து நம்ம சேகரிக்க முடியும், சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுபது டேஸ். அப்போ ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது ரூபா நம்ம சேர்த்தோம்னா அறுபது நாளையில் நம்மளால் ஒம்பதாயிரத்தி அறநூறுவா வந்து நம்மளால் சேர்க்க முடியும். இப்போ வந்து இப்படி வந்து நம்ம ரெண்டு மாதத்துக்கு இடையில இப்போ ஒரு கிராம் நம்ம சேர்த்தோம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம். ஸோ பன்னெண்டு மாதத்துக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறு ஆறு கிராம் நம்மளால் சேர்க்க முடியும். ஆறு கிராம் நம்மளால் அசால்ட்டாக சேர்க்க முடியும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரம் இப்படி சேர்த்தோன்னா. ஸோ வந்து முக்கால் பவன் அப்படின்ற ரேஞ்சில் வந்து நம்மளால் சேர்க்க முடியுது. ஸோ பொம்பளை பிள்ளை இருக்குது, நம்ம வந்து இப்படி நம்மளால் கையால் ஏண்டதை நம்மளை சேர்க்கணும், நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் வேலைக்கு போகல அப்படின்னு நினச்சா கூட இந்த மெத்தடில் நமக்கு மளிகை செலவு அப்புறம் வந்து நமக்கு செலவுக்கு கொடுக்குறதுல நம்ம சேகரித்தோம்னா கூட நம்மளால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு கிராம் எடுத்துக்கலாம். இப்போ இதே வந்து நம்ம வந்து பொருளாக இப்போது காயினுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு குட்டி கம்மல் ஒரு தோடாக எடுக்கும்போது நமக்கு செய்கூலி சேதாரம் போகும். இதுக்கடையில் கா ரொம்ப நாள் சென்று வந்து நம்ம அதை கொடுத்துட்டு மாற்றும் போது வந்து பழைய ரேட்டுக்கு தான் போகும். நமக்கு தெரியும், நம்ம புதுசாக எடுத்துகிட்டு நம்ம நகையை திருப்பி கொடுக்கும்போது பழைய ரேட்டுக்கு தான் போகும். ஆனால் நம்ம காயினாக நம்ம எடுத்து வச்சோம்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த காயினை கொடுத்துட்டு செய்கூலி சேதாரம் மட்டும் கொடுத்து நம்ம ஆசாரிகிட்ட வந்து நம்ம தமச்சு வாங்கிக்கிறலாம் ஈஸியாக. ஸோ அதனால் வந்து இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செய்கூலி சேதாரம் எதுவும் போகாது. ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். என்ன ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரம் ஒரு கிராமா ரொம்ப காசு இருக்கிறவங்களுக்கு இது வந்து இதெல்லாம் ஒரு ஐடியாவா அப்படின்ற மாதிரி தெரியும். பட் நம்மளால் வந்து சேர்க்கவே முடியாது, தங்கம் உள்ள ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் நீங்கள் சேமித்து வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் இது சாத்தியம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்து நான் வந்து ஒரு பத்து காயின் கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் இந்த மெத்தடை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், money savings video, gold savings video. So கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.